Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெரும் ஆவலோடு எதிர்பார்த்த அந்த பிரஸ் மீட் பற்றிய பரபரப்பு இன்னும் தமிழகத்தில் அடங்கவில்லை. தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்கள் தேர்தலில் சந்தித்த தோல்விக்கு பிறகு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. முன்னாடியே எல்லாரும் எதிர்பார்த்தது தான், அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா ஒரு நிமிஷம்ன்ட்டு நிறைய தடவை யூஸ் பண்ணுவாருன்ட்டு இந்த வீடியோலையும் நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனால் பல குறிப்பிடத்தக்க விஷயங்களை வந்து அவர் கொடுத்துருக்காரு. பதிலடிகள் ரொம்ப மெச்சூர்டாக, ஆக்ரோஷமான பதிலடி வந்து நம்ம எப்பவுமே annamalai அவர்கள் கிட்ட இருந்து பார்த்துருக்கோம். பட் ரொம்ப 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 மெச்சூர்டான ஒரு பதிலடியை நான் வந்து நம்ம வந்து பார்த்துருக்கோம். காரணம் என்னென்னா, ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் annamalai அவருடைய டெம்பர் கிட்டத்தட்ட லூஸ் ஆன மாதிரி பார்க்குறோம். அது எந்த இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஜெயக்குமார் அவர்கள் பாஜகவும் அதிமுகவும் ஒன்றாக இருந்திருந்தால் பல தொகுதிகளில் ஜெயித்திருப்போம் அப்படின்னு ஜெயக்குமார் அவர்கள் கருத்து சொன்னபோது அதற்கு annamalai அவர்கள் ஒரு கோபமாக ரியாக்ட் பண்ணதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அது அவருடைய தரப்பிலிருந்து பார்க்கும்போது அந்த கோபம் நியாயமானதாக கூறப்படுகிறது. காரணம் என்னன்னா, அதிமுக சார்பாக பெருவாரியான எதிர்கருத்தை, குறிப்பாக annamalai அவர்களுக்கு எதிராகவும் பாஜக அவர்களுக்கு எதிராகவும் எதிர்கருத்தை வைத்தவர் வந்து ஜெயக்குமார் அவர்கள் தான். இந்த சைட்லேருந்தும் அவங்கள பயங்கரமாக வந்து அட்டாக் பண்ணாங்க, அந்த சைட்லேருந்தும் இவங்க வந்து அட்டாக் பண்ணாங்க. எல்லாம் போக அது கிட்டத்தட்ட அந்த exchange of words, war of words அப்படின்னு வந்தது வந்து ஜெயக்குமார் அவர்களை மையப்படுத்தி annamalai அவர்களை மையப்படுத்தி தான் வந்தது. இந்த நிலையில் annamalai அவர்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கெல்லாம் போயிட்டு அதிமுக என்ற கட்சியே காணாமல் போகும், தென் தமிழகத்தில் திராவிட கட்சிகள் ஜெயிக்கவே வாய்ப்பில்லை, நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு சொன்னார். பட் ஜெயக்குமார் அவர்கள் நேற்று வந்து அந்த கொடுத்த பேட்டியில், ஒருவேளை அதிமுகவும் தி பாஜகவும் ஒன்றாக இருந்திருந்தால் திமுக வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படின்னு சொன்ன கருத்தை பற்றி annamalai அவர்கள் கிட்ட கேட்டபோது உடனடியாக அவருக்கு பழைய அண்ணாமலையை வந்து பார்த்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு, ஒரு கிளிம்ஸ் ஆஃப் பழைய annamalai வந்தது. உடனே அவருடைய பாடி லாங்குவேஜே மாதிரி வந்து இப்போ எங்கே போச்சு அவங்களுக்கு அந்த பொறுப்பு, நாங்கள் வந்து அண்ண அல அன அலையன்ஸுக்கு வந்து ஓப்பனில் தான் இருந்தோம், பட் அப்போவெல்லாம் வந்து வேண்டாம், எங்களால் தான், நாங்கள் தான் நோட்டா கட்சி, நாங்கள் சுமையை தூக்க முடியாது, அந்த மாதிரி பல விதமான ஏச்சு பேச்சுக்களுக்கு ஆளாகிவிட்டு இப்போது வந்து புலம்பி என்ன பயன், பாஜக பத்து பர்சன்ட் வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்றத டைம் அண்ட் அகெயின் annamalai அவர்கள் கூறிக்கொண்டிருந்தார். பட் அது ஒரு அன்டெஸ்டட் வாக்கு வங்கி அப்படின்றார். ஏன்னா யாருக்குமே ப்ரூஃப் கிடையாது, இது பத்து பர்சன்ட் வரும் அப்படின்றதுக்கான ப்ரூஃப் கிடையாது. annamalai அவர்கள் நாங்கள் இருபது பர்சன்டை நோக்கி உழ உழைத்து கொண்டிருக்கோம், அதாவது பத்து பர்சன்ட் எங்களுக்கு ஆல்ரெடி இருக்குப்பா, நாங்கள் டுவெண்ட்டி பர்சன்ட்டை நோக்கி ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி annamalai அவர்கள் போயிட்டார். அவருக்கு அதுக்கேற்ற மாதிரி பதினொன்று ப பர்சன்ட் அப்படின்ற மாதிரி அவர் கிளைம் பண்ண பத்து பர்சன்ட் விட ஒரு பர்சன்ட் தாண்டி மேபி அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான அதீத உழைப்பு காரணமாக அந்த ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ராவாக அவங்களுக்கு வந்திருக்கு. இதில் நோட்டபிள் ஃபேக்டர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, கோவை தொகுதியிலேயே பார்த்தீங்கன்னா அதிமுக கிட்டத்தட்ட டெபாசிட் இழக்கும் நிலைக்கு போயிருந்துச்சு. நண்பர்களே, அதிமுக எப்படி கண்டெஸ்ட் பண்ணுச்சு அப்படின்றது வந்து நம்மளுக்கு நன்றாகவே தெரியும். annamalai அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணுறாருன்னு உடனே திமுக கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்காம கோயம்புத்தூரில் நாங்கள் தான் போட்டியிடுவோம்னு சொன்னாங்க. ஆனால் annamalai அவர்களுக்கு ஈக்குவலாகவே ஒரு பிராண்டிங்கோட, அதே ஐஐஎம்எல் படி படித்த ஒரு ஆள், பட் ஒரு பேக்கப்போடு இருக்கிற ஆள் அப்படின்ற மாதிரி சிங்கை ராமச்சந்திரன் அவர்களை ஒரு பிராண்டிங்கோட களமிறக்கியது அதிமுக. ஸோ ஒரு கட்டத்தில் எப்படி ஆச்சுன்னா, அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் அங்கே போட்டியே, சிங்கை ராமச்சந்திரனா அண்ணாமலையா, இதுதான் மக்கள் தேர்ந்தெடுக்க போகிறாங்க, அங்கே திமுக ரேஸ்லேயே இல்லைன்ற அளவுக்கு அதிமுகவுடைய பிராண்டிங் அங்கே ஒர்க் பண்ணுச்சு. ஆனால் ரொம்ப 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 ஆச்சரியப்படும் விதமாக அதிமுக கிட்டத்தட்ட டெபாசிட் இழக்கும் நிலைக்கு போனது. annamalai அவர்கள் வார்த்தையில் கூற வேண்டுமானால் சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஓட்டு ஒரு இடத்துல நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுடைய டெபாசிட் வந்து காப்பாற்றிக் கொள்ளலாம். ஆனால் அந்த சிக்ஸ்டீன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வாங்காமல் பதினேழு பர்சன்ட் வாக்கு வாங்கியிருக்குது. ஒரு பாயிண்ட் ஃபோர் பர்சன்டில் டெபாசிட் தப்பித்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்று டெபாசிட்டை கைப்பற்றி இருக்கிறது அதிமுக அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி பார்க்கும்போது annamalai அவர்கள் மிகப்பெரிய லீடராக அங்கே எமர்ஜ் ஆகிருக்கிறாரு. அண்ட் அதிமுகவுடைய வாக்குகள், திமுக வேண்டாம் என்று அதிமுகவுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் நேச்சுரலாகவே இந்த பக்கம் வந்திருக்காங்கன்னு பார்க்கணும். நம்ம இன்னொரு வீடியோவும் பண்ணியிருக்கோம். அதிமுகவின் வாக்கு வங்கியில் ஓட்டை போட்டதை விட திமுகவின் வாக்கு வங்கியில் அதிகமாக ஓட்டை போட்டிருக்கிறார் annamalai அப்படின்றத நம்ம பார்க்குறோம். என்னடா இது புது உருட்டாக இருக்கே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் அதற்கான வீடியோ நாங்கள் வந்து போட்டிருக்கோம். அது நிச்சயமாக Daily Darbar channel நீங்கள் வந்து பாருங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதிமுகவின் வாக்கு வங்கியை விட திமுகவின் வாக்கு வங்கியில் பாஜக மிகப்பெரிய ஓட்டை போட்டிருக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜெயக்குமார் அவர்கள் சொன்ன கருத்துக்கு annamalai ஆக்ரோஷமாக பழைய அண்ணாமலையாக பழைய பன்னீர்செல்வமாக ஒரு கருத்தை வந்து தெரிவித்தார். இப்போ நீங்கள் எங்கே போனீங்க, இவ்வளோ நாள் நீங்கள் எங்கே போனீங்க, இப்போ மட்டும் வந்திருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டார். அண்டு குறிப்பாக அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டியதுக்கு ஒரு டே டேக்கிங் அவுட் அப்படின்னு சொல்கிற மாதிரி kanimozhi அவர்களுடைய கருத்துக்கு வந்து annamalai ஒரு ரேபிட் பஞ்ச் ஒன்று வச்சார் அப்படின்னு தான் சொல்லணும். kanimozhi அவர்கள் வந்து நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், இந்த மாதிரி ரிஜெக்ட் ஆன அவர் வந்து தலைவர் பொ பொறுப்புலேருந்து விலகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஜென்ரலாக ஒரு அரசியலில் நடக்கிறதான்னு வச்சுக்கோங்களேன். தலைவர் பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து விலகணும் அப்படின்றது ஒரு அரசியல் ரீதியாக ஒரு நெருக்கடி கொடுக்க ட்ரை பண்ணுறது. ஆனால் annamalai அவர்கள் வந்து ஒரு அவரோட ஸ்டைல்லையே ஜென்ரலாக ஆரம்பித்தார். பாருங்கள், என்னுடைய தந்தை பெயர் வந்து கருணாநிதி கிடையாது, தந்தையுடைய பேக்கப்பில் வந்து நான் ஒன்றும் வர கிடையாது, நானாக சுயமாக வந்திருக்கிறேன், நானாக எழுந்து வந்திருக்கிறேன், விவசாயம் பார்த்துருந்தாலும் வந்திருக்கிறேன். இந்த மாதிரி annamalai அவர்கள் இதுக்கு முன்னாடி சொன்ன இதுவெல்லாம் பண்ணி, அதாவது kanimozhi அவர்களுக்கு ஒரு பேக்கப் இருக்குது, நான் இந்த பேக்கப் இல்லாமல் சுயமாக வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு வந்து annamalai அவர்கள் சொன்னார். கடைசியில் வந்து அப்படி தான் நான் பாரதிய ஜனதா கட்சி பதவியை வந்து ரிசைன் பண்ணணும் அப்படின்னா kanimozhi அவர்கள் பாஜகவில் சேர்வதாக இருந்தால் சொல்லுங்கள், வேண்டுமானால் நாங்கள் பரிசீலனை செய்யலாம் அப்படின்ட்டு ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாரு. அது அது நிச்சயமாக அந்த லைவ் வீடியோவை போய் தேடி பாருங்க. ஸோ அது ரேபிட் பஞ்சுன்னு சொல்லுவாங்க. எதிராளிக்கு வந்து பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பதிலாக அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ க kanimozhi அவர்கள் வந்து அண்ணாமலைக்கு ஒரு ஸ்லெட்ஜிங் பண்ணுற மாதிரி, கிரிக்கெட்டில் நம்ம பார்த்துருப்போம் ஆஸ்திரேலியா இந்தியா மேட்ச்லலாம் ஸ்லெட்ஜிங் பயங்கரமாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்லெட்ஜ் பண்ணுறதுக்கு காரணமாக annamalai அவர்களுக்கு கூறியிருந்தார். ஆனால் annamalai பதிலுக்கு kanimozhi இங்கே வந்து சேர்றதா இருந்தால் சொல்லுங்கள், நான் தலைவர் பதவியை விட்டு கொடுக்குறேன், பரிசீலனை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் நடந்திருந்த வார்த்தை போர் இப்போ kanimozhi அவர்கள் மூலமாக அவர்களுக்கு annamalai அவர்கள் கொடுத்திருக்கும் மூலமாக திமுகவுக்கும் அதிமுக திமுகவுக்கும் பாஜகவுக்குமான வார்த்தை போராக மாற வாய்ப்பு இருக்கிறது. இது ஏன் இப்போ திமுக வந்து டைரக்டா annamalai கிட்ட ரியாக்ட் ஆகுங்க? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா annamalai அவர்களை பற்றி மறைமுகமாகத்தான் திமுகவினர் கருத்து தெரிவித்துக் கொண்டிருப்பார்கள். அதுவும் குறிப்பாக ஸ்டாலின் போன்றோர், உதயநிதி போன்றோர், kanimozhi போன்ற அந்த திமுகவின் தலைமை குடும்பத்தில் இருப்பவர்கள் பெரிதாக கருத்து தெரிவிக்கவில்லை அப்படின்றத பார்த்திருக்கோம். டிஆர்பி ராஜா அவர்கள் கூட மறைமுகமாக தான் ஆடு பிரியாணி அந்த மாதிரி தான் கருத்து தெரிஞ்சாங்க. ஆனால் முதல் முறையாக டைரக்டாக நேரடியாக kanimozhi அவர்கள் annamalai பெயரை குறிப்பிட்டு கருத்து பண்ணியிருக்காங்க. டைரக்டாக annamalaiக்கான ரெஃபரன்ஸாக அவங்க எடுத்து பேசியிருக்காங்க. ஒருவேளை நாம் சொன்ன அனாலிசிஸ் கரெக்டோ அப்படின்ட்டு தான் இங்கே சிந்திக்க வேண்டியிருக்கிறது. அதாவது திமுகவின் வாக்கு வங்கி முப்பத்தைந்து சதவீதத்தில் இருந்து இருபத்தைந்து இருபத்தாறு சதவீதமாக வந்திருக்கிறது, பத்து பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. பாஜகவின் வாக்கு வங்கி ரெண்டு பர்சன்ட்லேருந்து பதினோரு பர்சன்டாக உயர்ந்திருக்கிறது. அந்த பத்து பர்சன்ட் வாக்கு வங்கி பாஜக அள்ளி கொண்டு விட்டதோ அப்படின்ற பயம் ஒருவேளை திமுக இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்கலாம். அதனால தான் kanimozhi அவர்கள் நேரடியாக annamalaiக்கு ஒரு மறைமுக பேச்சு, அந்த வார்த்தை போரை வந்து தொடங்கி இருக்கிறாங்களா அப்படின்றத பார்க்க முடியுது. ஸோ annamalai அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டை பொறுத்த வரைக்கும் நாம் ஒன்று புரிந்து கொள்ள முடிகிறது, annamalai அவர்கள் தலைவராக தொடரப்போகிறார். எப்படி பாரத பிரதமராக நரேந்திர மோடி ஒரு மெஜாரிட்டி கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு சர்க்கிள் வந்தாலும் பாரத பிரதமராக நரேந்திர மோடியை தொடர்கிறாரோ, அதுபோல தமிழகத்தில் ஒரு சர்க்கிள் இருந்தாலும் ரெண்டு பர்சன்ட் கட்சி, நோட்டாக்கு கீழே இருந்த கட்சின்னு சொன்ன பாரதிய ஜனதா கட்சியை அதிகாரப்பூர்வமாக மூன்றாவது பெரிய கட்சியாக மக்கள் அமர்த்தியிருக்கிறார்கள். அந்த வெற்றிக்கு தமிழிசைக்கு பின் தமிழிசைக்கு முன் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். தமிழிசை அவர்கள் போட்டு கொடுத்த அந்த ஃபவுண்டேஷனில் எல் முருகன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களே வேல் தூக்க வைத்தார். இப்பொழுது அது வாக்கு சதவீதமாக annamalai அவர்கள் கன்வெர்ட் பண்ணியிருக்கார். இந்த வாக்கு சதவீதம் ஓட் கன்வர்ஷன், சீட் கன்வர்ஷனாக, சீட்டு சதவீதமாக, தொகுதிக்கான சதவீதமாக எப்பொழுது மாறப்போகிறோம் மாறப்போகிறது அப்படின்றது தான் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் ஆதரவாளர்களும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம். ஸோ annamalai அவர்கள் தான் தான் தலைவராக தொடரப்போகிறார் என்ற மறைமுக செய்தியை kanimozhi அவர்களுக்கான அந்த நக்கலான பதில் மூலம் அந்த மறைமுக செய்தியை annamalai அவர்கள் கொடுத்திருக்கிறார். annamalaiயுடைய கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் என்னென்னவாக இருக்கும் அப்படின்றத நாம் தனியாக இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Daily Darbar சேனலில். நன்றி.